Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N U S R B S I உடைய ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோடைய கொஷின் பேப்பர் இது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் எப்படி ஜென்ரல் ஸ்டடீஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக எப்படி அனலைஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்னு ஒரு நாலேஜ் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறைய கொஷின்ஸ் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக T N U S R B உடைய அஃபிஷியல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்து டீப் நாலேஜ் கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எல்லா கொஷின்ஸ்க்குமே நம்ம வித் ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷனோடைய இந்த வீடியோவை கொண்டுட்டு போக போகிறோம். முதல் கேள்வியை பாருங்கள். Who is Greta Thunberg? Greta Thunberg என்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஒரு பருவநிலை மாற்றத்திற்கான சுற்றுச்சூழல் ஆர்வலர், and environmental activist for climate change. So இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன். ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரேட்டா தன்பர்க். இவங்க சயின்டிஸ்டோ டென்னிஸ் பிளேயரோ இல்லை ஹாலிவுட் ஆக்டரோ கிடையாது. அடுத்தது பாருங்க, what is I N S Virat? I N S Virat என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு ஏர்கிராஃப்ட் கரியர், விமானம் தாங்கி கப்பல். இது வந்து மார்ச் டூ தௌசண்ட் செவன்டீனில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதனுடைய ஆப்ரேஷனை ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. Still it is operating or not அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆப்ரேஷனில் இல்லை. மார்ச் டூ தௌசண்ட் செவன்டீனோட இதனுடைய ஆப்ரேஷனை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தது பாருங்க, மேட்ச் the following. இங்கே வந்து நூல்கள் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் அதனுடைய ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்மளை மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பொன்னியின் செல்வன் நமக்கு பார்த்தோன்னே தெரியும் யாரு, கல்கி. அடுத்தது மணிமேகலை நம்ம தமிழ்ல படிச்சிருப்போம், சீத்தலை சாத்தனார். ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்று மணிமேகலை. ஸோ அந்த மணிமேகலை நூலுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். அடுத்தது குயில் பாட்டு சுப்பிரமணிய பாரதி. குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பா பாஞ்சாலி சபதம் அதெல்லாம் பார்த்துருப்போம், சுப்பிரமணிய பாரதி. அடுத்தது சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா சி எஸ் லக்ஷ்மி. நம்ம கிட்டத்தட்ட இந்த மூணுமே வந்து ஆன்சர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். ஸோ இந்த லாஸ்ட் வந்து அதாவது ரிமைனிங் இருக்கிறது இது ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ இதுதான் வந்து ஆன்சர். அடுத்தது பாருங்க, who is the president of Ukraine? உக்ரைனுடைய குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விளாடிமிர் செலன்ஸ்கி அப்படிங்கிறவர் தான் பிரசிடென்ட் ஆஃப் உக்ரைன், உக்ரைனுடைய குடியரசுத் தலைவர், உக்ரைன் நாட்டு அதிபர். விளாடிமிர் புதின் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா நாட்டினுடைய அதிபர் தான் யாரு அப்படின்னா விளாடிமிர் புதின். இது ஏன் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது two thousand twenty two question paper. அந்த டைமில் ரஷ்யா விசஸ் உக்ரைன் அப்படிங்கிற வார் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ அதனால் இந்த கொஷின் அப்படிங்கிறது கேட்டிருக்கலாம். அடுத்தது பாருங்க, ரிமைனிங் இருக்கிற ரெண்டு ஆப்ஷனையும் பார்த்துருவோம். போரிஸ் எல்ஸ்டைன் அப்படிங்கிறவர் ரஷ்யா நாட்டினுடைய முன்னாள் அதிபர். அடுத்தது டெனிஸ் ஷியாம்ஹால் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் defence minister, minister of defence அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நாட்டுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அப்படின்னா உக்ரைன் நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் யாரு அப்படின்னா டெனிஸ் ஷியாம்ஹல். அடுத்தது பாருங்க, fifth question. As on thirty first Jan twenty two twenty twenty two which state has installed highest overall renewable energy capacity in India? So எந்த ஸ்டேட் வந்து ஹையஸ்ட் ஓவரால் ரினியூவபிள் எனர்ஜி கெப்பாசிட்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அப்போதைய கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ண ஒரு கொஷின். ஸோ தமிழ்நாடு தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவு திறன் கொண்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆற்றலை நிறுவப்பட்டதில் முதலிடம் வகித்த மாநிலம். நெக்ஸ்ட் பாருங்க, இது சயின்ஸ் பேஸ் பண்ண question. Laughing is good for health because it reduces the secretion of stress hormone. So stress வந்து அதிகமாகும் போது நம்ம அந்த லாஃபிங் அப்படின்றது குட் ஃபார் ஹெல்த் அப்படின்னு சொல்கிறாங்க. So secreted by dash and makes us to relax. சிரிப்பு உடலுக்கு நல்லது, ஏனெனில் சிரிப்பு தகைப்பு ஹார்மோனை டேஷ் சுரத்தலை குறைத்து நன்மை இயல்பு நிலைக்கு கொண்டு வருகின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அட்ரனல் சுரப்பி, அட்ரனல் சுரப்பி, ஒரு நிமிஷங்க, அட்ரனல் சுரப்பி, இந்த அட்ரனல் கிளாண்ட் அப்படின்றது செக்ரேட் ஆகும்போது நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகி ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறத கொடுக்குது. அடுத்தது பாருங்க, a sudden change in the genetic material of an organism is called. ஒரு உயிரினத்தின் மரபு பொருளில் திடீரென ஏற்படும் மாற்றம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு உயிரினத்தினுடைய மரபு பொருள்ல ஏற்படும் மாற்றத்தை பத்தி கேட்குறாங்க. இப்போ நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா கோவிட் நைன்டீன் வந்து வந்தது. ஸோ இந்த கோவிட் நைன்டீன்லேயே வந்து இதுல இருந்து ரெண்டு விதமான வைரஸ் வந்து உருவாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா வைரஸ் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமிக்ரான் வைரஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது வந்து இதனுடைய ஜெனட்டிக் மெட்டீரியல்ல இருந்து உருவான அதர் ஃபியூச்சர்ஸ், நியூ ஃபியூச்சர்ஸ் தான் என்னென்ன அப்படின்னா இந்த டெல்டா, ஒமிக்ரான் அப்படிங்கிற இரண்டு மாறுபட்ட வைரஸ். அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மியூச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சடுதி மாற்றம், தமிழ்ல சடுதி மாற்றம். இப்போ பாருங்க உங்களுக்கு ஈஸியா போறோம் புரியும். ஒரு உயிரினத்தின் மரபு பொருளில் திடீரென ஏற்படும் மாற்றம். அப்போ அந்த கோவிட் நைன்டீன் அப்படிங்கிறது என்னவா மாறுச்சு? டெல்டான்னு மாறுச்சு, ஒமிக்ரான்னு மாறுச்சு. அப்போ இந்த ஜெனட்டிக் மெட்டீரியல்ல இருந்து ஏற்படக்கூடிய அந்த சடன் சேஞ்ச் தான் இந்த ரெண்டு நியூ வைரஸ். அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மியூட்டேஷன் அல்லது சடுதி மாற்றம்.
அடுத்தது, in which of the following plant food is stored in stem? ஸ்டெம்மில் ஃபுட்டை ஸ்டோர் பண்ணக்கூடிய பிளான்ட் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொட்டேட்டோ அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். பீட்ரூட், கேரட், ரேடிஷ் இதெல்லாம் வந்து ஸ்டெம்மில் ஃபுட்டை ஸ்டோர் பண்ணாது. ரூட் ஸ்டெம், அதாவது ரூட்டில் தான் வந்து அதனுடைய ஃபுட்டை ஸ்டோர் பண்ணும். பின் வருவனவற்றுள் எத்தாவரம் தண்டில் உணவை சேமிக்கும் அப்படின்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு தான் தண்டில் தன்னுடைய உணவை சேமிக்கும். அடுத்தது பாருங்க, சூஸ் the correct பேர். இதுக்கு நம்ம இந்த விட்டமின் டேபிள்ஸ் வந்து படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணலாம். கரெக்ட் பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் கரெக்ட் பேர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா vitamin B one beriberi அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஸோ ரிமைனிங் எல்லாமே வந்து ராங் பேர். ஏன்னு கேட்டிங்கன்னா விட்டமின் பி த்ரீ ஸ்கர்வி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விட்டமின் பி த்ரீ கிடையாது, விட்டமின் சி தான் ஸ்கர்வி. அடுத்தது இங்கே பாருங்க, விட்டமின் ஏ வந்து ரிக்கெட்ஸ், விட்டமின் ஏ ரிக்கெட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரிக்கெட்ஸ் வந்து விட்டமின் ஏ கிடையாது, விட்டமின் டி. அப்போ கரெக்ட் பேர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்க, ELISA test and western blot test are used to detect dash disease. So ELISA அப்படின்ற ஒரு டெஸ்ட்டும் வெஸ்டர்ன் பிளாட் அப்படிங்கிற டெஸ்ட்டும் எதுக்காக எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா to detect AIDS. So answer option B. AIDS நோய் சோதனைக்காக எடுக்கக்கூடிய சோதனைகள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிசா சோதனை மற்றும் வெஸ்டர்ன் பிளாட் சோதனை. அடுத்தது நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, which is wrongly matched? Igneous rock, limestone, sedimentary rock, sandstone, intrusive igneous rock, sill, metamorphic rock, diamond அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தப்பு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இக்னீஷியஸ் ராக் லைம்ஸ்டோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ லைம்ஸ்டோன் கிடையாது, சாண்ட் ஸ்டோன் தான் வரணும். இதுவும் வந்து sandstone. Igneous rock sandstone, sedimentary ராக்கும் sandstone தான். அடுத்தது intrusive igneous rock sill, metamorphic rock diamond, இது எல்லாமே கரெக்டு தான். அப்போது இதுதான் வந்து ராங்லி மேட்ச்ட். அடுத்தது பாருங்க, mangrove forest is located in dash district, Cuddalore district. சதுப்பு நில காடுகள் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம் பிச்சாவரத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த சதுப்பு நில காடுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம், மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்ஸ். அடுத்தது consider the following statement and answer the right option from the given. Assertion: brain drain is related to educationally specific selective migration. Statement A, unemployment and underemployment are the reasons for brain drain. Statement B, country of origin is gaining potential leaders and talent. So இது என்ன அப்படின்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பிரெயின் ட்ரைன் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்கல்ல, பிரெயின் ட்ரைன் அப்படின்னா என்னன்னா talented persons going out from our country. அதாவது டேலண்டாக இருக்கிறவங்களாம் நம்ம கண்ட்ரிலேருந்து ஒரு இடத்துலேருந்து மைக்ரேட் ஆகி இன்னொரு இடத்துக்கு போகிறது, அதுதான் என்ன அப்படின்னா பிரெயின் ட்ரைன். டேலண்ட் அவுட் அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக சொல்கிறோம். Talented persons is going out. இப்போ இதை பாருங்க, அசர்ஷன் அதே அவங்க கொடுத்துட்டாங்க. Brain drain is related to educationally specific selective migration. அப்போ எஜுகேஷ்னலாக இருக்கக்கூடியவங்க இங்கே நம்ம நாட்டில இருந்து செலக்டிவாக மைக்ரேட் ஆகிறது வேற கண்ட்ரிக்கு. Statement A, unemployment and under employment are the reasons for brain drain. So இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது கரெக்ட் தான். தமிழில் பாருங்க, கூற்று: அறிவு புலப்பெயர்ச்சி என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்விசார் இடப்பெயர்வோடு தொடர்புடையதாகும். வாக்கியம்: அறிவு புலப்பெயர்ச்சிக்கு வேலைவாய்ப்பின்மை மற்றும் தகுதிக்கேற்ப வேலைவாய்ப்பின்மையே காரணமாகும். ஒரு இடத்துல இருந்து, ஒரு கண்ட்ரிலேருந்து வேற ஒரு கண்ட்ரிக்கு ஒருத்தர் போறாங்க அப்படின்னா என்ன ரீசனாக இருக்கும்? ஒன்று, வேலை வாய்ப்பு நம்ம நாட்டில் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்காம இருக்கலாம். ஸோ இந்த ரீசனுக்காக மைக்ரேஷன் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அடுத்தது statement B, country of origin is gaining potential leaders and talent. அதாவது பிறந்த நாடு எதிர்கால தலைவர்களையும் திறமைசாலிகளையும் பெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் ஆகும்? ஸ்டேட்மெண்ட் பி வந்து தப்பு. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம நாட்டில இருந்து டேலண்டடாக இருக்கிற பர்சன்ஸ் வேற நாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கு தான் அவங்க கிட்ட இருந்து கெயின் அப்படிங்கிறது கிடைக்கும், நம்ம நாட்டுக்கு கிடைக்காது. ஸோ அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் பி அப்படிங்கிறது தப்பு. Statement A true, B wrong. So இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer option B. Statement correct, statement B வந்து statement A correct, statement B வந்து தப்பு. அடுத்தது பாருங்க, which country is the largest producer of platinum in the world? Platinum உற்பத்தியில் உலகிலேயே மிகப்பெரிய நாடு எது அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. கிட்டத்தட்ட எண்பது எண்பது சதவீதம் பிளாட்டினம் உற்பத்தி அப்படிங்கிறது அங்கே நடைபெறுது. அடுத்தது பாருங்க, drilling of oil wells is the hole drill in drilled in the dash layer of the earth. புவி டேஷ் துளையிட்டு எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கிரஸ்ட், நம்ம தண்ணி வேணும் அப்படின்னாலும் நம்ம வீட்டுக்கு போர் போடுறோம், தண்ணி வேணும் அப்படின்னாலும் நம்ம கிரஸ்ட்ல இருந்து தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ட்ரில் பண்ணி அந்த வாட்டர் அப்படிங்கிறத அக்சஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கிரஸ்ட், மேலோடு. அடுத்தது find out the wrong pair. Mangal Pandey Barrackpore, இது வந்து சரி. அடுத்தது ராணி லட்சுமி பாய் ஜான்சி, இதுவும் வந்து சரி. அடுத்தது வேலு நாச்சியார் சிவகங்கையை சேர்ந்தவங்க, தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர். ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் பெண் அரசி யாரு அப்படின்னாலும் இவங்க தான். ஸோ இதுவும் வந்து கரெக்ட். கட்டபொம்மன் நெற்கட்டும் செவ்வல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கட்டபொம்மன் கிடையாது, பூலித்தேவர். ஸோ இவர் தான் வந்து நெற்கட்டும் செவ்வல்.
சேவலை சேர்ந்த பாளையக்காரர். பூலித்தேவர் தான் நெற்கட்டும் செவல் அப்படிங்கிற இடத்தை சேர்ந்த பாளையக்காரர். இந்தியாவிலேயே முதல் பாளையக்காரராக ஆங்கிலேயர்களை எதிர்த்த பெருமையும் இந்த பூலித்தேவரை சாரும். அப்போ ராங் பேர் எது? இதுதான் option D. Answer option D, Kattabomman Nerkattum சேவல்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ராங் பேர். நெற்கட்டும் செவல் அப்படிங்கிறது பூலித்தேவர் ஒருவர். அடுத்தது பாருங்க, who discovered the direct sea route to India from Europe? யூரோப்ல இருந்து இந்தியாவுக்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்த முதல் ஐரோப்பியர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vasco da Gama. Answer option C. Vasco da Gama first வந்திருப்பாரு. அவருக்கு அடுத்தது அப்படியே யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து அடுத்தடுத்த ஆளுங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. ஸோ அடுத்தது பிரிட்டிஷ் வந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தது டேனியர்ஸ் டேனிஸ் வந்திருப்பாங்க. அப்புறம் ஃப்ரெஞ்ச் கண்ட்ரிலேருந்து அவங்களாம் வந்திருப்பாங்க. ஸோ அப்போது யூரோப்பியன்ஸில் ஃபஸ்ட்டு வாஸ்கோடகாமா வந்திருப்பார். அவரை பின்பற்றி அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அவங்களும் வந்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த சீ ரூட் மூலயமா. அடுத்தது, who emphasised the unity of Hindu Muslim? Hindu Muslim ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer Kabir, option C. அடுத்தது பாருங்க, who was the outstanding leader of Palestine Liberation Organization which was formed in nineteen sixty four? அப்போ இதிலே வந்து நமக்கு ரெண்டு கொஷின் இருக்கு. பலஸ்டைன் லிபரல் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒன்று. அடுத்தது நம்ம கிட்ட கேட்டிருக்கிற இன்னொரு கொஷின் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாசர் அராஃபத் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ இவர் தான் வந்து அவுட்ஸ்டாண்டிங் லீடர் எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலஸ்டீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன். அடுத்தது பாருங்க, who founded the Adi Dravida Mahajana Sabha in eighteen ninety three? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணில் நிறுவப்பட்ட ஆதி திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். Answer option A, Rettaimalai Srinivasan. அடுத்தது பாருங்க, பாலிட்டி பேஸ் பண்ண கொஷின்ஸ் இது எல்லாமே. Assertion: the president is the super commander of the armed forces of India. அடுத்தது, the president is the head of the state and occupies the highest position. தமிழில் பாருங்க, குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுதப்படையின் தலைமை தளபதி ஆவார். கரெக்டு. குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையையும் வகிக்கிறார். ஆமாம், நம்ம நாட்டினுடைய முதன்மை தலைவராகவும் இருக்காரு, முத உயர்ந்த பதவி நாட்டினுடைய உச்சபட்ச பதவியும் வந்து வகிக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர், நம்ம president. So answer option A.
ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கரெக்ட். அடுத்தது பாருங்க, who interest who introduced the local self government to India in eighteen eighty two? உள்ளாட்சி அமைப்புகளை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா அதை அறிமுகப்படுத்திய மன்னர் அப்போ யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பன் பிரபு. ஸோ இது வந்து பாக்ஸ்லேயே இருக்கும், பாக்ஸ் கொஷின் இது ரொம்பவே முக்கியமானது. பஞ்சாயத் ராஜ் அப்படிங்கிற லெசன், உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி ஒரு லெசன் இருக்கும் நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில். கண்டிப்பாக அதை வந்து நம்ம படிக்காம போகவே கூடாது. ஸோ அதில் ஒரு கொஷின் எப்பயுமே கேட்பாங்க. அடுத்தது பாருங்க, Where is the headquarters of BRICS organisation located? BRICS அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிரிக்ஸோடைய ஃபுல் ஃபார்ம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பி அப்படின்னா பிரேசில், அடுத்தது ஆர் அப்படின்னா ரஷ்யா, அடுத்தது ஐ அப்படின்னா இந்தியா, சி சைனா, அடுத்தது எஸ் சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ இதுதான் வந்து அஞ்சு கண்ட்ரிஸ். பிரிக்ஸ் அப்படின்னா இந்த அஞ்சு நாடு தான். அதுக்கு அடுத்தது இன்னும் அஞ்சு கண்ட்ரிஸ் வந்து மெம்பராக இதில் சேர்ந்துருக்காங்க பிரிக்ஸில். அது யார் யார் அப்படின்னா இதையும் வந்து பார்த்துக்கோங்க. எகிப்து, எத்தியோப்பியா, எகிப்து, எத்தியோப்பியா, அடுத்தது Iran, Indonesia, U A sorry U A E United Arab Emirates. So இவங்கெல்லாம் வந்து புதுசாக இந்த பிரிக்ஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பில் வந்து சேர்ந்துருக்காங்க இந்த அஞ்சு கண்ட்ரிஸும். ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது? நமக்கான கொஷினை பாருங்கள். ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் பிரிக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா. Answer option A. அடுத்தது, the disputes between central government and the state governments are adju adjudicated by. மத்திய மாநில அரசாங்கங்கள் இடையிலான சிக்கல்களை தீர்த்து வைக்கும் அமைப்பு எது? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே ஒரு சிக்கல் ஏற்படுது அப்படின்னா அந்த சிக்கலுக்கு யார் தீர்வு காணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம். ஸோ சுப்ரீம் கோர்ட்டு தான் அதை வந்து தலைமையிட்டு அந்த டிஸ்பியூட்டை வந்து தீர்த்து வைப்பாங்க. ஸோ அந்த பவர் அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் இருக்குது, பார்லிமெண்ட்டுக்கு கிடையாது, ஹைகோர்ட் உயர்நீதிமன்றத்துக்கும் கிடையாது, பிரசிடென்ட்டுக்கும் வந்து இல்லை. சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் வந்து அந்த டிஸ்பியூட்டை சால்வ் பண்ணி வைக்கக்கூடிய அந்த அமைப்பாக வந்து செயல்படுது உச்ச நீதிமன்றம். ஸோ அடுத்தது பாருங்க, which of the following state have a common high court? இரண்டு மாநிலங்களுக்கு ஒரு ஹைகோர்ட் வந்து காமனாக இருக்குது. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அண்டு ஹரியானா. பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் காமனாக வந்து ஒரே ஒரு ஹைகோர்ட் தான் இருக்கும். அடுத்தது பாருங்க, which Indian has won Nobel Prize in economics? எக்கனாமிக்ஸுக்கு நோபல் பிரைஸ் வாங்கின இந்தியன் யாருன்னு கேட்டிருக்காங்க. பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வென்ற இந்தியர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Abhijit Banerjee. Answer option D, Abhijit Banerjee. Next, which of the following is a direct tax? நேர்முக வரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிறதுல இதுதான் இன்கம் டேக்ஸ். இதுதான் வந்து நேர்முக வரி. ஏன்னா நம்ம டைரக்டாக கவர்மெண்ட்டுக்கு கட்டுறது. ஸோ மறைமுகமாக யார்கிட்டையும் கொடுத்து அவங்க எடுத்துகிட்டு போய் கட்டுற மாதிரி கிடையாது. ஸோ இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறது நேர்முக வரியில் வந்துடும். அடுத்தது பாருங்க, which district is in Tamil Nadu has the highest sex ratio as per two thousand eleven census? ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகமாக உள்ளது? ஸோ அப்போது டூ தௌசண்ட் லெவன் கணக்கெடுப்படி கணக்கெடுப்பு படி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நீலகிரியில தான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் எங்கே படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெல்த்து எக்கனாமிக்ஸ், டுவெல்த்தா லெவன்த்தான்னு தெரியல, நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதில் வந்து இந்த டேட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதிலிருந்தும் கொஷின் அப்படிங்கிறது கேட்டுட்டு இருக்காங்க, ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ அதனால் அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு கமெண்ட்டில் என்ன லெசன் என்ன ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்தது பாருங்கள், nationalisation of banks was effected in nineteen sixty nine. So இது வந்து கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து வங்கிகள் நாட்டுடைமையாக்கல் செயல்பாட்டில் உள்ளது, இது சரி. அடுத்தது I C I C I is a nationalised bank அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தேசியமயமாக்கப்பட்ட வங்கி கிடையாது. It is a privatised bank. So இது வந்து ஒரு தனியார் வங்கி. அதனால் இந்த செகண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது தப்பு. ஒன்லி ஒன் is true. அப்போது ஆப்ஷன் ஏ மட்டும்தான் சரி. அடுத்தது பாருங்க, stock markets in India are regulated by. இந்தியாவின் பங்கு சந்தைகளை ஒழுங்குபடுத்துவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட்ஸை யார் ரெகுலேட் பண்ணுவாங்க, யார் வந்து அதை ஒழுங்குபடுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எஸ்இபிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எஸ்இபிஐக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நோட் பண்ணிக்கோங்க, Securities and Exchange Board of India. இதுதான் வந்து அதுக்கான full form, Security and Exchange Board of India. தமிழில் இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை மையம், அதை வந்து ஃபுல்லாகவே கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் இங்கிலீஷில் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க இதை. அடுத்தது பாருங்க, on which river Tehri dam was constructed? Tehri அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாகிரதி. பாகிரதி அணைக்கு குறுக்கே கட்டப்பட்டது தான் என்ன அப்படின்னா இந்த தேரி டேம். ஸோ இந்த தேரி டேம் அப்படிங்கிறது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலம், உத்தரகாண்ட் மாநிலத்தில் லொக்கேட் ஆயிருக்கு.
அடுத்தது ஸோ ரீசண்டாக ஏதாச்சும் டேம் ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்புர்கண்டி டேம் அப்படின்ற ஒரு டேம் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக பண்ண ப்ராஜெக்ட் தான் இது. எந்த ரிவரில் அப்படின்னா ராவி ரிவர். ராவி ரிவருக்கு அந் அதாவது ராவி நதியோடைய குறுக்கே கட்டப்பட்ட அணை தான் இது. எந்த ஸ்டேட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப். பஞ்சாப்ல வந்து இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத ரீசெண்டாக பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, which country shares its shortest border with India? So இந்தியாவோட குறுகிய நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் கூட தான் நம்ம வந்து லீஸ்ட் பார்டர், அதாவது மிக குறுகிய பார்டர் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறோம். யார் கூட நீண்ட எல்லை, அதாவது அதிகமான எல்லையை வந்து எந்த நாடு கூட ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா பங்களாதேஷ். இந்தியா பங்களாதேஷ் கூட தான் அதனுடைய ஹையஸ்ட் பா பார்டர் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுது. அடுத்தது பாருங்க, where is the National Jute Board headquarter is located? Kolkata. Answer option A. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா கொல்கத்தா. இதெல்லாம் வந்து ஜாகிரஃபி டென்த்து ஜாகிரஃபியில் பாக்ஸ் கொஷினில் கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டென்த்து ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய அந்த ஒன் டு செவன் லெசன் எல்லாமே படிச்சிருங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் லெசன் வந்து இந்தியன் ஜாகிரஃபி கவர் ஆகும். அதுக்கு அடுத்த ரெண்டு lesson, sixth lesson seventh lesson Tamil Nadu geography ரிலேட்டடாக இருக்கும். ஸோ ஒன் டு செவனில் இருக்கிற எல்லாமே வந்து நீங்கள் படிச்சிருங்க. அடுத்தது பாருங்கள், which of the following is true? பின் வருவனவற்றில் சரியானது எவை? தீபகற்ப பீடபூமி என்பது தக்கான பீடபூமியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. ஸோ இந்த கூற்று அப்படிங்கிறது சரி. Tamil Nadu is located in Deccan plateau. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா இந்த பக்கம் வந்து பே ஆஃப் பெங்கால் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அரேபியன் சி, கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் ஓஷன். அப்போது டெக்கான் பிளாட்டியூ அதாவது பீடபூமி அப்படின்னா தீபகற்ப பீடபூமி அப்படின்னா மூன்று பக்கங்கள் கடலால் சூழப்பட்டு ஒரு பக்கம் மட்டும் நிலத்தால சூழப்பட்டிருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் நம்ம டெக்கான் பிளாட்டியூ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பீடபூமி, தீபகற்ப பீடபூமி. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அடுத்தது during Cretaceous period this part got separated and formed Gondwana land. இப்பகுதி கிராட்டிசியஸ் காலத்தில் பிரிந்து சென்று கோண்ட்வானா நிலப்பகுதியில் உருவான ஒரு பகுதியாகும். இதுவும் வந்து சரிதான். ஸோ அப்போ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே சரி. கூற்று சரியான வாக்கியம், சரியான விளக்கம், சாரி இங்க இருக்கு பாருங்க, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. Answer option D. அடுத்தது ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, match the following. Hill station கொடுத்துட்டாங்க, ஸ்டேட் இந்த சைடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹில் ஸ்டேஷன் எந்த ஸ்டேட்ல லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. வாங்க ஆன்சர் பார்க்கலாம். ஸோ இதில் எதுக்காவது ஈஸியாக ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்க. முனார் நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம், கேரளா. ஸோ அப்போது எழுதிக்கலாம் இங்கே தேர்டுக்கு second option one two four. அடுத்தது எப்படி வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, முசுரி. முசுரி எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகண்ட். ஸோ அப்போது ஆன்சர் ஒன்னுக்கு ஃபோர். அடுத்தது ஷிம்லா. ஷிம்லா வந்து ஹிமாச்சல் பிரதேஷ். ஸோ ஷிம்லாவும் நம்ம பார்த்தோன்னே ஈஸியாக ஆன்சரை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஃபோர் ஒன் டூ, அப்போ ரிமைனிங் இருக்கிறது த்ரீ. அப்போ இந்த ஆன்சர் எங்கே இருக்குன்னு பாருங்க, four one two three. Answer option C. C வந்து சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி மேட்ச் the following பொறுத்துகையில் கொடுத்துருக்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் எக்ஸாமில் வரும்போது ஃபில் இன் the blanks மாதிரி கேட்கலாம், இல்லைனா அசர்ஷன் அண்ட் ரீசன் டைப்பில் கேட்கலாம். எப்படி வேணாலும் மாற்றி கேட்பாங்க. இந்த மாதிரி மேட்ச் the ஃபாலோவிங்கில் இருக்கிறதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக பேப்பர் வச்சுருந்தீங்க அப்படின்னா சைடில் நோட் பண்ணியும் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், when white light enters a medium which colour travels with highest speed. White light வந்து ஒரு அதாவது வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தினுள்ளார செல்லும் பொழுது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு. சிவப்பு நிறம் தான் வந்து அதிக வேகத்தில் செல்லும். அடுத்தது the instrument used to detect the presence of electric charges in a body. பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தப்படும் கருவி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோஸ்கோப், நிலைமின் காட்டி. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எலக்ட்ரிக் சார்ஜஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத டிடெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோடைய நேம் என்ன அப்படின்னா எலக்ட்ரோஸ்கோப். அடுத்தது microscope, sorry volt meter. Volt meter பாருங்க, இது எதுக்காக ஃபைன் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா எலக்ட்ரிக் கரண்ட், அதாவது ஒரு சர்க்கியூட்ல எலக்ட்ரிக் கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகிறத மெஷர் பண்ணுறது தான் வோல்ட் மீட்டர். அடுத்தது அம்மீட்டர் எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பொட்டான்ஷியல் டிஃப்ரென்ஸ், சர்க்கியூட்ல பொட்டான்ஷியல் டிஃப்ரென்ஸை ஒரு ரெண்டு பாயிண்ட்டுக்கு நடுவில் மெஷர் பண்ணுறதுக்கு தான் அம்மீட்டர் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து இதுக்கான difference, volt meter, ammeter. Electroscope அப்படிங்கிறது எலக்ட்ரிக் சார்ஜஸை வந்து டிடெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அடுத்தது பாருங்க thirty eight, V equal to I R. So இது வந்து எந்த ஃபார்முலா, என்ன ஃபார்முலா அப்படின்னு பாருங்க. The above formula was given by George Simon Ohm. அப்போ இது வந்து ஓம்ஸ் விதி, ஓம்ஸ் லா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஓம்ஸ் லா. அடுத்தது in this formula V stands for potential, I stands for current and R stands for resistance அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே கரெக்ட் தான். So both one and two are correct. V அப்படின்னா பொட்டான்ஷியல் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வோல்டேஜ். ஸோ ரெண்டுமே வந்து சொல்லலாம்.
அடுத்தது பாருங்க, which nuclear fusion produces energy in the sun? எந்த அணுக்கரு இணைவினால் சூரியனில் ஆற்றல் உருவாகின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹைட்ரஜனிலிருந்து ஹீலியம். ஸோ ஹைட்ரஜன்லேருந்து ஹீலியம் அப்படின்றது ப்ரொடியூஸ் ஆகும்போது தான் அந்த எனர்ஜி அப்படிங்கிறது சன்னில் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அடுத்தது பாருங்க, cryogenic propellants used in rockets are at. So இந்த கிரையோஜெனிக் ப்ரொப்பலன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராக்கெட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபியூல். ஸோ இதை வந்து எந்த டெம்பரேச்சரில் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. Very low temperature. So low டெம்பரேச்சரில் அதை யூஸ் பண்ணும்போது தான் அது வந்து லிக்யூட் கண்டிஷன்லேயே இருக்கும். ஸோ சப்போஸ் அந்த டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சருக்கு மாறுது அப்படின்னும் போது அந்த ஃபியூல் என்னவாகும் அப்படின்னா ஸ்டீம் ஆகி வெளியில் போயிடும். ஸோ அதனால தான் இந்த கிரையோஜெனிக் ப்ரொப்பலன்ஸ் அப்படின்றத வெரி லோ டெம்பரேச்சரில் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, மிக குறைந்த வெப்பநிலையில் இருக்கும். ராக்கெட்டுகளில் பயன்படுத்த பயப்படும் கிரையோஜெனிக் இயக்க பொருள்கள் எந்த வெப்பநிலையில இருக்கும்? மிக குறைந்த வெப்பநிலை. ஸோ இதான் வந்து ஆன்சர். இதோட நமக்கு அந்த ஃபார்ட்டி கொஷின்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. ரிமைனிங் ஃபார்ட்டி கொஷின்ஸ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. ஸோ ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் ஏதாச்சும் தப்பாக ஏதாவது சொல்லியிருக்கேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்ற ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை நான் பின் பண்ணி வைக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.